ஹேஷ்பே என்ற போலி கிரிப்டோ கரன்சியை உருவாக்கி முதலீடு செய்தால் 2 மாதத்தில் 3 மடங்கு லாபம் கொடுக்கிறோம் என்று சொல்லி இந்தியா முழுவதும் முதலீடு என்ற பெயரில் 100 கோடி ரூபாய்க்கு மேல் பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடித்த 22 வழக்குகள் பதிந்து 6 மாநில போலீசாரால் தேடப்படும் முக்கிய குற்றவாளி கோயம்புத்தூரை சார்ந்த இம்ரான் பாஷா என்பவரை puducherry இணையவழி போலீசின் தனிப்படை போலீசார் பெங்களூரில் வைத்து கைது செய்தனர். கடந்த வருடம் லாஸ்பேட்டையை சார்ந்த அசோகன் என்பவர் 98 லட்சம் கிரிப்டோ கரன்சி மோசடியில் ஏமாந்து விட்டேன் என்று கொடுத்த புகார் சம்பந்தமாக மற்றும் அதன் தொடர்ச்சியாக 8 நபர்கள் இதே ஹேஷ்பே கம்பெனியில் முதலீடு செய்து பணத்தை இழந்துவிட்டோம் என்று மொத்தமாக 2.5 கோடி ரூபாய்க்கு புகார் வரவே, இது சம்பந்தமாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திரு கலைவாணன் IPS மற்றும் காவல் கண்காணிப்பாளர் திரு பாஸ்கரன் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் ஆய்வாளர் கீர்த்தி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு இதுவரை 5 நபர்களை கைது செய்து சொகுசு கார் ஆகியவற்றை கைப்பற்றினர். இதே வழக்கில் கடந்த 6 மாதங்களாக தலைமறைவாக இருந்த தொழிலதிபர் மேற்படி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் இம்ரான் பாட்ஷாவை ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் தலைமை காவலர்கள் மணிமொழி, அருண்குமார் மற்றும் காவலர்கள் ராஜ்குமார், வைத்தியநாதன் என்ற தனிப்படை போலீசாரால் இன்று காலை பெங்களூரில் வைத்து கைது செய்யப்பட்டார். மேற்படி வழக்கில் puducherry யை சார்ந்த 9 நபர்கள் 2.5 கோடி ரூபாய்க்கு மேல் பணத்தை இழந்திருக்கிறார்கள். மேலும் இந்தியா முழுவதும் 100 கோடி ரூபாய்க்கு மேல் ஹேஷ்பே என்ற கிரிப்டோ கரன்சியை உருவாக்கி பொதுமக்களிடமிருந்து பணத்தை வசூல் செய்து ஒரே நாளில் மேற்கண்ட கிரிப்டோ கரன்சியை மதிப்பில்லாமல் செய்து பணத்தை 10 கோடிக்கு மேற்பட்ட நபர்கள் மோசடி செய்துவிட்டதாக வந்த புகார் சம்பந்தமாக இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வரும் நிலையில் முதன்முறையாக puducherry போலீசார் மேற்கண்ட தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளியான இம்ரான் பாஷாவை என்பவரை கைது செய்துள்ளனர். இது சம்பந்தமாக இந்த வழக்கில் 5க்கும் மேற்பட்ட நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இவர்கள் மீது 5 மாநிலங்களில் வழக்கு பதிவு செய்து தேடி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இரட்டிப்பு பணம் ஆசை காட்டி puducherry நபரிடம் 3,60,000 மோசடி செய்த நபர் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். puducherry கதிர்காமத்தை சார்ந்த நபரை இன்ஸ்டாகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் மூலமாக பணம் செலுத்தினார். இரட்டிப்பு பணம் தருவதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை உண்மையென நம்பிய அவர் மர்ம நபருக்கு 3,60,000 ரூபாய் அனுப்பினார். ஆனால் இதுவரையில் அனுப்பிய பணத்திற்கான இரட்டிப்பு பணம் வரவில்லை. மேலும் இன்ஸ்டாகிராம் நபரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது.
இதேபோல புதுசாரத்தை சார்ந்த பெண் 18,400, பிருந்தாவனத்தை சார்ந்த நபர் 5,000 என 3 பேர் மோசடி கும்பலிடம் 3,83,400 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். விபத்தில் சிக்கி மூளை சாவடைந்த இளம்பெண்ணின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்ட நிலையில் இதன் மூலமாக 7 பேர் பயனடைந்துள்ளதாக மருத்துவர் முருகேசன் தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை சார்ந்தவர் செல்வகணபதி சீதா தம்பதியினர். இவர்கள் கடந்த 11ஆம் தேதி தனது 2 குழந்தைகளுடன் குறிஞ்சிப்பாடியிலிருந்து கடலூரில் உள்ள கோவிலுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது குறிஞ்சிப்பாடி அடுத்த தம்பிப்பேட்டை பாலத்தின் அருகே வரும்பொழுது திடீரென ஏற்பட்ட விபத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்த 4 பேரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் செல்வ கணபதி மற்றும் அவருடைய 3 வயது குழந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தலையில் பலத்த காயமடைந்த சீதா மற்றும் 1.5 வயது குழந்தையும் puducherry பிம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் சீதா மூளை சாவடைந்த நிலையில் தலையில் காயமடைந்த குழந்தை மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் மூளை சாவடைந்த சீதாவின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய அவரது உறவினர்கள் முன் வந்தனர். இந்நிலையில் மூளை சாவடைந்த சீதா puducherry மூலகுளம் ஈஸ்ட் கோஸ்ட் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சீதாவிடமிருந்து எடுக்கப்பட்ட இதயம், கல்லீரல், 2 சிறுநீரகம், 2 கண்கள் என உடல் உறுப்புகள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவிலிருந்து நோயாளிகளுக்கு பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி சீதாவின் இதயம் 300 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உள்ள ஒருவருக்கும், கல்லீரல் புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. அதேபோன்று சிறுநீரகங்கள் puducherry மூலகுளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளி ஒருவருக்கும், அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளி ஒருவருக்கும் பொருத்தப்பட்டது. சீதாவிடம் எடுக்கப்பட்ட உடல் உறுப்புகள் ஆம்புலன்ஸில் பலத்த பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டது. திருபுவனை அருகே 3 நம்பர் லாட்டரி விற்பனை செய்த டிரைவரை போலீசார் கைது செய்தனர். திருபுவனை அடுத்த திருவண்டார்கோவில் இந்திய உணவுக் கழக குடோன் பகுதியில் நேற்று முன்தினம் திருபுவனை சப் இன்ஸ்பெக்டர் கதிரேசன் மற்றும் போலீசார் ரோந்து சென்றனர். அப்போது அங்கு வாட்ஸ்அப் மூலமாக 3 நம்பர் லாட்டரி விற்பனை செய்த நபரை பிடித்து விசாரித்தனர். அதில் அவர் திருவண்டார்கோவில் மெயின் ரோட்டை சார்ந்த சதீஷ்குமார் வயது 41 என்பதும் லாரி டிரைவர் என்பதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சதீஷ்குமார் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையிலும் அடைத்தனர்.
puducherry அரசின் உதவியாளர் பணிக்கான இரண்டாம் நிலை தேர்வு வருகின்ற 22ஆம் தேதி நடைபெறுகிறது. puducherry பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத் துறையில் 256 உதவியாளர் பணிக்கு 32,692 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இந்த பணிக்கான முதல்நிலை தேர்வை கடந்த மாதம் 27ஆம் தேதி puducherry, காரைக்கால், ஏனாம், மாஹே பகுதிகளில் 84 மையங்களில் 22,860 பேர் எழுதினர். இந்த தேர்விற்கான ஆன்சர் கீ 28ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. அனைத்து பரிசீலனைகளும் முடிந்தும் உதவியாளர் பணிகள் முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்றவர்களின் பட்டியலை நிர்வாக சீர்திருத்தத்துறை வெளியிட்டுள்ளது. தேர்வு எழுதிய 22,860 பேரில் 10,766 பேர் தேர்ச்சி பெற்றனர். இவர்களுக்கான இரண்டாம் நிலை தேர்வு வருகின்ற 22ஆம் தேதி puducherry, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பகுதிகளில் நடைபெறுகிறது. தேர்வர்கள் அனுமதி சீட்டை இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இத்தகவலை சார்பு செயலர் ஜெயசங்கர் தெரிவித்துள்ளார். puducherry யில் தடைக்காலம் முடிந்தும் மீன்பிடிக்க செல்ல முடியாமல் மீனவர்கள் கவலையடைந்திருக்கிறார்கள். puducherry யில் இன்றுடன் மீன்பிடி தடைக்காலம் முடிவடைவதால் படகு உரிமையாளர்கள் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் உள்ள விசை படகுகளுக்கு நேற்று பூஜை போட்டு சிறப்பு யாகம் நடத்தினர். இந்த யாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகளும் பங்கேற்றனர். இந்நிலையில் சூறாவளி காற்று வீசும் என எச்சரிக்கை விடுத்து puducherry மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதனால் தடைக்காலம் முடிந்தும் மீன்பிடிக்க செல்ல முடியாமல் மீனவர்கள் கவலையடைந்துள்ளனர். இதுகுறித்து puducherry மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கையில் 17ஆம் தேதி வரை வட தமிழக கடலோர பகுதிகளில் மணிக்கு 45 கிலோமீட்டர் முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக puducherry மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. puducherry பகுதியை சார்ந்த மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும், puducherry யை சார்ந்த மீனவர்கள் இந்த அறிவிப்பை தவறாமல் பின்பற்றி அரசிற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் puducherry க்கு மாநில அந்தஸ்து கேட்டு கையெழுத்து இயக்கம் நடத்தி வரும் நிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கையொப்பமிட்டு ஆதரவு தெரிவித்தார். puducherry க்கு தனி மாநில அந்தஸ்து கேட்டு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்புகள் இந்த மாதம் இறுதியில் டெல்லியில் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். மேலும் 1 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியுள்ளனர். இதில் முதலமைச்சர் உட்பட பல்வேறு அரசு கட்சியின் தலைவர்கள் கையொப்பமிட்டு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர்.
இதன் தொடர்ச்சியாக அதிமுக ஆதரவை கேட்டு மாநில செயலாளர் அன்பழகனை தலைமை அலுவலகத்தில் சந்தித்து வலியுறுத்தினார். அவர்களுக்கு ஆதரவாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் கையொப்பமிட்டு மாநில அந்தஸ்து போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள், அதிமுகவினர் திரளாக உடனிருந்தனர். புதுச்சேரியில் மறைந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் 6 பேரின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் 10,000 வீதம் நிதியுதவி வழங்கப்பட்டது. AITUC Puduvai மாநில ஆட்டோ தொழிலாளர் நலச்சங்க மாநில பொதுக்குழு கூட்டம் முதலியார்பேட்டை AITUC அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஆட்டோ சங்க மாநில தலைவர் சேகர் தலைமை தாங்கினார். ஆட்டோ சங்க மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் முன்னிலை வகித்தார். நடைபெற்ற வேலைகள் சம்பந்தமாகவும் பேசினார். மறைந்த ஆட்டோ ஓட்டுநர்களான சிருங்கேரி மடம் உலகநாதன், சிருங்கேரி மடம் கௌஷிக் ஹசரத், பிருந்தாவனம் முத்து, தலைமை செயலகம் பாக்கியநாதன், கனகசெட்டிக்குளம் பாலன், தலைமை செயலகம் ரவி ஆகியோரின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் 10,000 வீதம் ரூபாய் 60,000 நிதியுதவி வழங்கப்பட்டது. puducherry பல்கலைக்கழகத்தில் உள்ள முதுநிலை படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க வருகின்ற 20ஆம் தேதி வரை காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக puducherry பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry பல்கலைக்கழகத்தில் உள்ள முதுநிலை மற்றும் முதுநிலை டிப்ளமோ படிப்புகளில் விண்ணப்பிக்க காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்தில் MA, MSc, MCom, MCA, MTech, MBA, நூலக அறிவியல், MLitt, MEd, MPEd, MSW, theatre arts, MBA, LLM, PG, diploma படிப்புகளில் சேர கியூட் தேர்வு எழுதிய மாணவர்கள் இணையத்தில் வரும் 20ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே தங்களின் பதிவை பூர்த்தி செய்ய முடியாத விண்ணப்பதாரர்களுக்கும் புதிதாக விண்ணப்பம் செய்வோருக்கும் இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க விரும்பும் பாடங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள், தகவல் கையேடு ஆகியவை பல்கலைக்கழக இணையதளத்தில் கிடைக்கும். பொது OBC, NCL, EWS பிரிவினர் விண்ணப்ப கட்டணமாக 250 ரூபாய் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு கூடுதல் படிப்பிற்கும் 100 ரூபாய் செலுத்த வேண்டும். SC/ST பிரிவினர் 150 ரூபாய் விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த மாணவர்கள் கூடுதல் படிப்புகளில் விண்ணப்பிக்க ஒவ்வொரு படிப்பிற்கும் 50 ரூபாய் செலுத்த வேண்டும். மாற்றுத்திறனாளிகள், மாற்று பாலினத்தவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கூடுதல் கட்டணம் இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் அரும்பார்த்தபுரம் ரயில்வே கேட் அருகில் அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் puducherry வழியாக சிதம்பரம் சென்றார். அப்போது அரும்பார்த்தபுரம் ரயில்வே கேட் அருகில் puducherry மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் பூங்கொத்து கொடுத்தும் மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொகுதியின் செயலாளர் கலியமூர்த்தி, அம்மா பேரவை செயலாளர் பிரகாஷ், லூர்து அருள், பிச்சைவீரன்பேட் ஐயப்பன், முருகன், வேலு, செல்வமணி, குமார், அன்பழகன், முத்துப்பிள்ளைப்பாளையம் பிரசாந்த், ராஜி, சிவபாலன், ஐயப்பன், சசி, பிரதாப், மேரி, உழவர்கரை ராஜி, மூலகுளம் திருவள்ளி, கண்ணன், ராணி, மகளிர் அணியினர் சரளா, அமலா, உமா, சந்திரா உட்பட கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு டிடிவி தினகரனுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். puducherry அமமுக மேற்கு மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் வில்லியனூர் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் puducherry வழியாக சிதம்பரம் சென்றார். அப்போது வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகில் puducherry மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. டிடிவி தினகரன் சரியாக நேற்று மாலை 6:45 மணிக்கு வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகில் வருகை புரிந்தார். அப்போது கட்சியின் தொண்டர்கள் அண்ணன் டிடிவி தினகரன் வாழ்க, வருங்கால தமிழக முதல்வர் டிடிவி தினகரன் வாழ்க, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வாழ்க என்று கோஷம் எழுப்பினர். நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, பொருளாளர் கணேசன், துணை பொதுச் செயலாளர்கள் முனியன், கலைவாணி, டாக்டர் சிலம்பரசன், உழவர்கரை தொகுதி RK ராஜா, வில்லியனூர் தொகுதி செயலாளர் செந்தில் என்கின்ற குமாரவேல், கண்ணதாசன், கண்ணன் என்கின்ற ராமச்சந்திரன், அணி செயலாளர் ஜான்சன், ஜெயபால், நந்தகோபால், முருகன், சிவக்குமார், ஏழுமலை, பாலா, Annamalai, ரவி உட்பட பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டு பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். முதியோர் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சி. ஹெல்பேஜ் இந்தியா நிறுவனம், puducherry நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் இந்திரா காந்தி மருத்துவ கல்லூரி ஆராய்ச்சி நிறுவனம் puducherry இணைந்து முதியோர் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு முதியோர்கள் பற்றி தலைமுறைக்கு இடையேயான புரிதல் என்ற தலைப்பில் நாடு முழுவதுமாக எடுக்கப்பட்ட விவரங்களின் அறிக்கை வெளியீட்டு நிகழ்ச்சி மற்றும் முதியோர்களை இளையோர்கள் மதிக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் தலைமுறைக்கு இடையே உள்ள இடைவெளியை இணைத்தல் HUG நிகழ்ச்சி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் உள்ள அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஹெல்பேஜ் இந்தியா இணை இயக்குனர் டாக்டர் சத்யபாபு வரவேற்புரையாற்றினார். ஹெல்பேஜ் இந்தியா திட்ட மேலாண்மை அலுவலகம் தலைவர் வேணுகோபால் ராமலிங்கம் ஹெல்பேஜ் நிறுவனம் செயல்படுத்தும் திட்டங்களை பற்றியும் நாடு முழுவதுமாக எடுக்கப்பட்ட விவரங்களின் அறிக்கை பற்றியும் எடுத்துரைத்தார். puducherry சமூக நலத்துறை செயலர் சுந்தரேசன் ஆய்வறிக்கையை வெளியிட்டு சிறப்புரை வழங்கினார். சமூக நலத்துறை இயக்குனர் ராகினி ஆய்வறிக்கையின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றினார்.
இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இயக்குநர் டாக்டர் உதயசங்கர் தலைமுறைக்கு இடையே உள்ள இடைவெளியை இணைத்தல் HUG நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மாவட்ட NSS அலுவலர் டாக்டர் சதீஷ்குமார் மற்றும் சமூக நலத்துறை அலுவலர் கருணாநிதி, இந்திரா காந்தி மருத்துவமனை செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் இ. பிரமீளா தமிழ்வாணன் ஆகியோர் தலைமையில் அனைவரும் முதியோர் வன்கொடுமைக்கு எதிராக உறுதிமொழியை எடுத்துக் கொண்டார்கள். நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அமைப்பை சார்ந்த முதியோர்கள் மற்றும் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியை சார்ந்த நாட்டு நலப்பணித்திட்ட ஆசிரியர்கள், செவிலிய மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். ஹெல்பேஜ் இந்தியா ஒருங்கிணைப்பாளர் தயாநிதி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் நன்றி உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியை ஹெல்பேஜ் நிறுவனம் பணியாளர்கள் மற்றும் ஜெகதீஷ், நாட்டு நலப்பணித்திட்ட ஆசிரியர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்று என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளர் நம்பிக்கை தெரிவித்தார். puducherry மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி தொடங்கி 10 ஆண்டுகளுக்கு மேலாக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது தொகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டும் வருகின்றனர். இதன் அடிப்படையில் காரைக்கால் மாவட்டத்திற்கு மாவட்ட தலைவர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக திருநள்ளாறு பகுதியை சார்ந்த சிவகுமார் காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளர் சிவகுமார், காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளராக தம்மை முதலமைச்சர் நியமித்ததற்கு நன்றி தெரிவித்தார். இந்த பொறுப்பை ஏற்று முழு மனதுடன் கட்சி வளர்ச்சிக்கு பாடுபடுவேன் என்றும் தெரிவித்தார். மாநிலம் முழுவதும் பல்வேறு நலத்திட்டங்களை அரசு செய்து வருவதாகவும் குறிப்பிட்ட அவர், அத்துடன் அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். காட்டேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து சுவாமி தரிசனம் செய்தனர். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் தேவஸ்தான பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் மே மாதம் 26ஆம் தேதி தொடங்கியது. இதில் ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். தொடர்ந்து இரவு உபயதாரர்களால் சக்தி கரகம் வீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.